அந்த அந்த மூளைக்கு போனால் தெரியும். எந்திரி எந்திரி எந்திரி.
ஏன் வாந்தி எடுத்திருக்காங்க, அதுல கொஞ்சம்
டெய்லி கொஞ்சம் வேர்க்கணும் உடம்பு.
ஏய்.
குடிச்சியா?
முந்நூற்றம்பது தான் ஏறிக்கிறோமா?
உக்காரு.
இல்லை, இன்னும் முந்நூற்றம்பது இருக்குதா?
அந்த கல்லு மேல உட்காரு.
இன்னும் முந்நூற்றி ஐம்பது படி இருக்கு.
மோனிஷே. கீழே போயிட்டானாடா. பார்த்து
எங்கள் அம்மா எல்லாம் நாங்கள் நிறைய இடத்துக்கு இழுத்துட்டு இழுத்துட்டு போய் ஏறிச்சோம் நிறையா.
நல்ல மலை ஏறுங்க.
இது என்ட்ரன்ஸ். முதல் முதல் மலை மேலே இருக்கிற சாமி.
தண்ணி குடிச்சிட்டு வரலாம்.
அண்ணா ஏமா இது மேலே போகிறது என்ன என்ன இது
சித்தர் இது சுனை தீர்த்தம்.
அப்படிங்க?
ஏன் உள்ள போறதா?
ஆ,
இந்த வழி எங்கே போகிறதுன்னு சொல்லுங்கள்.
சுனை தீர்த்தம் சித்தர் கோ கோயிலுக்கு போகிறது.
சுனை தீர்த்தம்னா
சித்தர் குகை.
சாமி கும்பிட்டு போகண்டா வாடா.
இதில் தான் தீர்த்தம் நம்ம சாப்பிட்டு தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு போய் போய் வீட்டில் வச்சுருந்து அப்பப்போ தினம் கொஞ்சம் கொஞ்சமாக சா குடித்தா அது வேண்டிய வரம் கிடைக்கும். நம்ம என்ன நினச்சி வேண்டுறோமோ அந்த வரம் கிடைக்கும்.
வேண்டிய எல்லா வரங்களும் நடக்கும். முக்கியமாக வந்து மன்னர் வந்து மேலே சுனை தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் தான் ராஜாவுக்கு குழந்த இருந்ததுன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையானது.
ஆமாம், அதுக்கு தான் நான். ஆமாம்,
அதனால தான் எல்லோரும் வரீங்க, உங்கள் சுனை தீர்த்தம் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க.
ஆமாங்க.
இப்போ என்ன ஊர்?
சேலம் சேலம் சில்லாங்கிப்பட்டியிலேருந்து வரோம்.
ஆ சரி.
ரமேஷ் போகல வண்டி
நீங்கள் என்ன ஊர்லேருந்து வந்துக்கிறீங்க?
நாங்கள் இங்கே காளிப்பட்டியிலேருந்து வந்திருக்கோங்க. நாங்கள் இங்கே எதுக்கு வந்துன்னா அருள்மிகு பாலசுப்ரமணியன் திருக்கோயில் அளவை மலையில் வந்திருக்கோம். எதுக்குன்னா குழந்தை வரம் வேண்டி வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுனையில் தீர்த்தம் எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வீட்டில் போய் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அதை தீர்த்தத்தை பருகுனா குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதை நாங்கள் கடைபிடிக்கிறோம்.
இது என்ன ஊரில் இருக்குது, என்ன மாவட்டம் இது?
இது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம்.
சரி சரிங்க. இது கார்த்திகை மாதம் ஒவ்வொரு வருஷமும் இந்த திங்கட்கிழமை திங்கட்கிழமை விசேஷமாக இருக்கும்.
ஒவ்வொரு ஐந்து திங்கட்கிழமை சோமவார கிழமை வந்து இங்கே விசேஷமாக இருக்கும்.
சுனை தீர்த்தத்துக்காக, குழந்தை வரத்துக்காக, உடம்பு சரியில்லாதவங்களுக்கும் இந்த தீர்த்தம் சாப்பிட்டா எல்லாம் நல்லாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
குழந்தை எல்லாமே நல்லது.
அதுக்காக நீங்களும் வந்து சுனை தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறீங்க.
ஆ கண்டிப்பாக.
உட்கார கூட அவங்க
கை குடுறா
நம்மளெல்லாம் அண்ணன் யூடியூப் சேனல்ல போறாருன்னு நினைக்கிறேன். அப்பயாச்சும்.
இந்த இடம் தான் சுனை தீர்த்தம், பாலசுப்ரமணிய சுனை தீர்த்தம் என்று சொல்கிற இடம் இதுதான்.
என்ன இந்த அளவாய் மலையுடைய சிறப்பை சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வெணந்தூர் வெணந்தூர்லேருந்து வந்திருக்கேன். இப்போ இந்த அளவாய் மலையோட சிறப்பு வந்து இங்கே வந்து சொன தீர்த்தம் ஒன்று இருக்குது. அந்த சொன தீர்த்தம் எடுத்துகிட்டு போனால் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லி நான் இது ஐதீகமாக ஐதீகமாக நம்பிட்டு இருக்காங்க.
மன்னர் காலத்தில் ஐதீகம்
இங்கே வந்து அளவாமலையில் வந்து கார்த்திகை மாதம் ஐந்து திங்கக்கிழமையும் வந்து பூ ஐந்து விசேஷமாக இருக்கும்.
விசேஷமாக
அப்புறம் அமாவாசை கிருத்திகைக்கு வந்து இந்த மாதிரி செய்வோம். கோயில் திறந்துருக்கும். இந்த ஆஞ்சநேயர் பக்கத்தில் இருக்க சுனை தீர்த்தத்தில் வந்து சிறப்பு நிறையா இருக்குது. இது இப்போ வருவேன் இருமச்சி, இப்போ நம்மளை வந்து அட்ரஸ் சொல்லணும். இதுக்கு அட்ரஸ் வந்து ராசிபுரம், நாமக்கல் மாவட்டம், வெணந்தூர் அளவாப்பட்டியிலேருந்து வெள்ளை பிள்ளையார் கோவில் அளவாப்பட்டியில் உள்ளார வந்து ஒரு ஒன் கிலோமீட்டரு ஒன் எத்தனை கிலோமீட்டர் இருந்துச்சு?
வெள்ளை பிள்ளையார் கோயில்.
ஒன் அண்ட்
ஒன் அண்ட் half கிலோமீட்டரில் அளவாமலை இருக்குது. அவ்வளோதானே, இதுக்கு மேலே எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைண்ணே.
மேப்பில் அளவா மலைன்னு போட்டிங்கன்னாவே வருமே. இதையே நாமளும் போட்டோ எடுத்து
கரு அண்ணே அண்ணே இன்னொரு ட்ரிப் சொல்லுங்கள்.
ம்.
இங்கே இருக்கிறது குடிச்சு தரேன்.
எடுத்துட்டு போயிடுவானுங்க. சரிங்க வா, உங்க அம்மா உங்க அம்மா கால் பண்ணு. எங்க இருக்காங்க? அம்மா வா.
சரி, இல்லை இல்லை.
பிரேம் பிரேம் அவன் அது மாதிரியே செட் பண்ணிக்கிறதா? சின்னது சின்னதே இவ்வளோ
மீடியம் அவ்வளோ.
இன்னும் கொஞ்சம் பேக்ல போ. இன்னும் கொஞ்சம் போனா கீழே வரைக்கும் தெரியும்.
அந்த பார்த்து சொல்லுங்க.
சார் இங்கே சார் என்ன என்ன பாருங்க சார், வாங்க சார், நீங்கள் வெளியே வாங்க.
இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை,
பின்னாடி திரும்பி பார்த்தீங்களா?
மீடியம் மீடியஸ் மீடியஸ் மீடியஸ். இல்லை இல்லை, அவர் அவர்கிட்ட சாமிகிட்ட கேட்டேன்.
மரியாதை கொடுத்தனா மரியாதையோடு நீங்கள் வெளியே போய்க்கலாம்.
இல்லை, சாமிகிட்ட தான் இது பண்ணோம்.
நீங்கள் சாமி சொன்னாலும் சரி, ஆடு.
சரி, நான் மாட்ட மாட்டேன், நான் மாட்ட மாட்டேன், நான் பாத்துக்கிறேன். டாடி.
இப்போ மேலே டியூட்டி பார்க்க வரீங்களா இல்லை ஃபேமிலியோட வரீங்களான்னு கேட்குறேன். டியூட்டி பார்க்க வரீங்களா இல்லை ஃபேமிலியோட வரீங்களான்னு கேட்டேன். சரி வாமா.
அது மேலே தானே கேட்குறேன்.
வேணாம் வேணாம், கம்மி சாப்பிடு, சாப்பாடு சாப்பிடு. பஞ்சு மிட்டாய் கீழே தான் இருக்கு. கீழே நம்ம அந்த மண்டபத்தில் நின்னோம்ல, சாப்பிடு, அப்புறம் கீழே போய் வாங்கிக்கலாம். கம்முன்னு இருக்கிறியா? பஞ்சு மிட்டாய் கீழே அந்த மண்டபத்துக்கு போய் என்ன உட்காந்தோம்ல, வந்து பாதி மலையில வந்து உட்காந்து.
ஏன்
செல்லுல போட்டா புடிடா. ஏய் நான் போ தீர்த்தத்துக்கு போறேன், கையில போய் குடிச்சு குடிச்சிட்டு வரேன்.
எத்தனை தடவை வந்துக்கிறீங்க இந்த முருகன் கோயிலுக்கு?
இது நாலாவது தரங்கண்ணா.
நாலாவது தரம். என்ன அப்படி விசேஷங்க முருகன் கோயிலில்?
இங்க என்ன விசேஷங்க? கார்த்திகை மாசம்னா
அதான் என்ன சிறப்புன்னு இவ்வளோ கூட்டம் வராங்க, இவ்வளோ மேலே படி ஏற முடியாதபடியே ஆயிரத்தி அறநூறு படி ஏறி இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது பெரிய வரம் சுப்பிரமணிய தருவார்ல?
அது குழந்தை வர வேண்டித்தான் நிறைய பேர் வராங்க. இல்லை, இதான் குழந்தை வர வேண்டித்தான் அதிக பேர் வராங்க.
இல்லைங்கண்ணா.
ஆ
நாங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லாம்
ம்
நான் மெத்த படியே ஏற முடியாது.
நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம்.
ம்
ஆனால் இவ்வளோ படி ஏறி இறங்கி வந்தால் அதனுடைய கஷ்டம் தெரியலைங்கண்ணா.
ம் எதுவுமே தெரியல. சுப்பிரமணியர் அழகாக மேலே கூட்டிகிட்டு வந்துட்டார். இது என்ன ஊருன்னு சொல்ல முடியுமா?
நாங்கள் ஆட்டையம்பட்டிங்க. இதுங்களா?
ஆ, அள அளவாய் மலை, ராசிபுரம், நாமக்கல் மாவட்டம்.
அள அள அளவாய்ப்பட்டி. அளவாய்ப்பட்டி.
சொல்லுங்கள்.
நீ சொல்லு, நீ சொல்லு. அளவாய்மலை, ரா ராசிபுரம், ராசிபுரம் போகிற வழி, நாமக்கல் மாவட்டம்.
நாமக்கல் நாமக்கல் மாவட்டம். அதுதாங்க கீழே என்ட்ரன்ஸு. அங்கிருந்து அப்படியே வந்தோம்னா பாருங்கள், அதுதான் பாதை. மக்கள் கூட்டம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. அளவாய் மலை இதுதாங்க நடு மண்டபம் மலை மேலே இருக்கிறதுல.
ஆ ம்
அதே வாங்க, அதே வாங்க. வீடியோ தான். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் வெண்ணந்தூர் அருகில் அளவாமலை மலையில் பாலசுப்ரமணிய திருக்கோயில் உள்ளது. இங்கு நாங்கள் நன்றாக சாமி தரிசனம் செய்து வந்து கோயிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். கார்த்திகை கிழமைகளில் மிகவும் சிறப்பாக பூஜை நடைபெறும்.
யூடியூப்ண்ணே. யூடியூப் எப்படி பண்ணு?
மருமகளை மட்டும் வாங்கக்கூடாது, மாமா நானு.
கோழி
படிக்கட்டு இருக்குதா? சரி சரி.